India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore. A paradise for senior citizens.
வணக்கம் நேயர்களே. எப்பொழுதும் போல இந்த பதிவும் ஒரு முக்கியமான பதிவு என்று நாம் நினைக்கிறோம். குறிப்பாக இளைய தலைமுறைக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். இந்த பதிவில் வந்து ஒரு புதிர் ஒன்றை நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். இந்த புதிரில் உள்ள ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உலக வரலாற்றில் உங்களுடைய பெயர் இடம்பெறும். அது மட்டுமல்ல, உலகத்தில் எட்டு கோடி தமிழ் மக்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய புகழ் உச்சத்துக்கு போகும். தமிழக அரசு பாராட்டுகளையும் பரிசுகளையும் கூட உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவு முக்கியமான இந்த புதிர். இந்த புதிரை நீங்கள் விடுவிக்கணும். அது என்ன ரகசியத்தை கண்டுபிடிச்சு நீங்கள் சொல்லணும். அதுதான். இப்படி சொன்னோன்னே நிறைய பேருக்கு எக்ஸைட்டிங்காக இருப்பாங்க. நிச்சயமாக அந்த புதிர் என்னன்னு நீங்கள் பார்க்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவீங்க. விஷுவலில் இப்போ நான் அந்த புதிர்களை இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். தயவு செஞ்சு இதை கூர்ந்து பாருங்கள். நான் look at the
India's
இதோட இதில் செதுக்கப்பட்ட வரி வடிவங்களும் நம்ம பார்க்கிறோம். அதில் நீங்கள் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இது வந்து ஒரு சதுரம் அல்லது நீள் சதுரம் வடிவில் எல்லாமே சூளையில் இடப்பட்டவை. இதில் என்னென்ன இருக்குங்கிறத இப்போ பார்த்துருவோம். நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா அதில் மனிதன், மனித முகம் கொண்ட விலங்குகள், ஒற்றை கொம்பன் அதாவது யூனிகான்னு சொல்லுவாங்களே அது, கொம்பு குதிரை, எருது, புலி, யானை, காண்டாமிருகம், காட்டு செம்மறி, இந்த மாதிரியான மிருகங்கள்லாம் இருக்கும். அது கூட தாவரங்களும் அந்த இந்த இந்த சீலில் இருக்கிறது. இந்த இது தவிர பல குறியீடுகளும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சீலில் நீங்கள் விஷுவலில் பார்க்கும்போது இதில் நிறைய குறியீடுகள் இருக்கும். இந்த குறியீடுகள் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் மக்களால் பேசப்பட்ட தமிழ் மொழிக்கான வரி வடிவங்களாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது அனுமானிக்கப்படுகிறது. அதாவது இந்த வரி வடிவங்கள் எல்லாமே தமிழுக்கு உரியவை என்று இப்போ ஆராய்ச்சியின் முடிவில் ஓரளவு அனுமானிக்கப்படுகிறது. விஷுவலை பார்த்து முடிச்சிட்டீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது என்றால், இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் முத்திரையில் இந்த அச்சுகளில் செதுக்கப்பட்ட வரி வடிவங்கள் எந்த மொழியை சார்ந்தவை என்று நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். கிட்டத்தட்ட தமிழ் மொழிதான் இது என்று ஓரளவு அனுமானிக்கப்படுகிறது. இப்போ நம்மளுடைய ஆராய்ச்சி செய்து இதை கண்டுபிடித்து விட்டோமானால் உலக வரலாற்றில் நம்முடைய பெயர் இடம்பெறும். என்ன சார் சிம்பிளாக ஏதோ சொல்ல போறீங்கன்னு பார்த்தேன், ரொம்ப ஒரு கடுமையான, அதாவது ஒரு நிபுணர்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய ஒரு ஆராய்ச்சியை பற்றி பேசுகிறீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். அது அப்படி இல்லைங்க. கடந்த அறுபது ஆண்டுகளாக நூற்றுக்கும் அணி அதிகமானவர் தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். ஆனால் அவரால் அவங்களால ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இதுக்கு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் தான் தேவைங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு முக்கியமாக தேவை தமிழ் பற்று, தவிர தமிழ் மொழி நன்றாக தெரிய வேண்டும், தமிழ் இலக்கணம் ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். அது தவிர முக்கியமாக இப்போ நம்ம வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இதுக்கு தேவை. இதுதான் இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட். இது கணினியுடைய அடிப்படையான சில சில ஃபார்முலாஸ் நமக்கு தெரிய வேண்டும். அப்புறம் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணணும். அதாவது அதாவது திடீர் அதாவது நமக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ் என்றால் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத வேற ஒரு திங்கிங்கோடு அதை நம்ம அணுக வேண்டும். இவ்வாறு நம்ம செய்தோமானால் நிச்சயமாக இந்த இந்த விடுகதைக்கு, இந்த புதிருக்கு நாம் பதில் கொண்டு விட முடியும். ஆகவே நம்ம எல்லாருமே இதில் சேர்ந்து பணியாற்றி வரலாற்றுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்க வேண்டும். இப்போ அது அடிப்படையான சில உண்மைகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். வரலாற்று உண்மைகளை நம்ம இப்பொழுது பார்க்கலாம். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்து சமவெளி சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய மகேந்திர மொஹெஞ்சதாரோ ஹரப்பா பற்றி நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். சிந்து நதிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக முக்கியமான நாகரிகங்கள். இதனுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிமு முன்னூறில் மூவாயிரத்திலிருந்து கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் வரை, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் ஆண்டுகள், அதாவது நம்ம பிஃபோர் கரண்ட் ஈரா என்று சொல்வோம், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிசி பிசிஇ இதுவரை இந்த நாகரிகம் மிக உயர்ந்த நிலையில் இருந்துள்ளது. இப்போ நீங்கள் விஷுவலை பார்க்கலாம், அதில் என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இது மிக பழைய நாகரிகம், உயர்நிலை நகர்ப்புற நாகரிகம். பதிமூணு லட்சம் கிலோமீட்டர் ஏரியா, முழுக்க ஏரியா அது. அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டவை திட்டமிட்ட தெருக்கள், கழிவுநீர் குழாய்கள், வடிகால் அமைப்பு, சேமிப்பு கடங்குகள். மிக ஹைலி சிவில் ஹைலி சாஃபிஸ்டிகேட்டட் அர்பன் லைஃப்னு சொல்லுவாங்க. நகர்ப்புற வாழ்க்கையை கொண்டுள்ளது இந்த நாகரிகம். இந்த நாகரிகத்தின் முக்கியத்தை வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளாகவே உலக ஆய்வாளர்கள் அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க. இந்த நாகரிகத்தை முக்கியம் என்னன்னு கேட்டாங்கன்னா, மெசொப்பொட்டேமியா, சீனா மற்றும் எகிப்திய நாகரிகங்களுக்கு இணையான நாகரிகம் இது, நகர்ப்புற நாகரிகம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இங்கு வாழ்ந்து வந்த மக்களினம் பற்றியோ இவர்களை பேசிய மொழி பற்றியோ நமக்கு எந்த விதமான தகவல்களும் இப்போ கிடைக்கவில்லை. ஆகவே அது என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த பதிவுடைய முக்கியமான நோக்கம். அதுக்கு எப்படி நாமெல்லாம் துணையாக இருக்க போகிறோம் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு ஆராய்ச்சிகள் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்னா, ஒரு சாரார் இந்த பண்பாட்டை பேசியவர்கள், இந்த பண்பாட்டுக்கு உரியவர்கள் தமிழர்கள், அவர்கள் பேசி தமிழ் மொழி என்று ஒரு சாரார் சொல்கிறார்கள். மற்றவர்கள் வந்து இதை இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் மொழி வந்து சம்ஸ்கிருதம் என்று சிலர் சொல்கிறார்கள். மூன்றாவது தரப்பினர் வந்து கலப்பினமாக இருக்கலாம். நான்காவது வந்து இதெல்லாமே இந்த இந்த முத்திரைகள் எல்லாமே வந்து மொழி மொழிக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, தொடர்பு இல்லை, வெறும் வந்து இது வந்து ஒரு பிக்டோரியல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்று வரை கிடைத்த ஆராய்ச்சியின்படி பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பேஸ் உரியவர்கள் தமிழர்கள், அவர்கள் பேசி தமிழ் என்றுதான் நம்ம இப்பொழுது அனுமானிக்க முடிகிறது. இது இந்த ஆராய்ச்சி வந்து இன்னி வர முடிவுக்கு வரவில்லை. We are unable to decipher it. அதாவது அந்த வரி வடிவங்கள், செதுக்கப்பட்ட அச்சுகள், அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் என்னங்கிறத இதுவரை நம்ம தெளிவாக கண்டுபிடிக்க முடியல. அங்கேயும் இங்கேயும் கண்டுபிடிச்சிருக்கோம். இது என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆய்வாளர் ஐவ ஐராவதம் மகாதேவன் அவர்கள் நம்ம மறக்க முடியாத ஒரு வரலாற்று பர்சனாலிட்டி. தமிழ் பிராமி என்று சொல்லக்கூடிய, அதாவது தமிழி என்று சொல்லக்கூடிய அந்த வரி வடிவங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அது வந்து எப்படி டிசைஃபர் பண்ணணுங்கிறத நம்ம கிட்டத்தட்ட சொல்லி கொடுத்தவர் அவர். அவர் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி சில ஆராய்ச்சிகள் சேர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முத்திரைகளில் வந்து குதிரைகள் தென்படவே இல்லை எங்கேயுமே. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு விஷுவலில் பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து குதிரை எங்கேயுமே இல்லை. இந்த குதிரை என்பது வந்து வேதகால ஆர நாகரிகம் இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது என்று அவர் அனுமானம் செய்கிறார். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வெளியிலேருந்து வரவில்லை, இங்கேயே இருந்திருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த ஆரிய திராவிட நாகரிகத்தை பற்றி இப்போ நம்ம தொட வேண்டாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, குதிரை புழக்கம் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இல்லை என்று சொல்கிறார். அது அது மட்டும் இல்லாமல் வேதகால நாகரிகத்தினுடைய காலகட்டம் வந்து ஆயிரத்தி ஐநூறு பிசி, அதாவது ஆயிரத்தி ஐநூறு பிசிஇ. ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய காலம் வந்து மூவாயிரம் பிசி. ஆகவே வேதகால நாகரிகத்துக்கு முன்பாக புழக்கத்தில் இருந்த நாகரிகம் தான் இருக்க வேணும். அதனால இங்கே தமிழ் பேசுவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறது என்று இவர் சொல்கிறார். இதில் முக்கியமாக என்ன ஒன்று கண்டுபிடிச்சாங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த முத்திரைகள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற வரி வடி வரி வடிவங்கள் எல்லாமே சிலவை சிலவை வந்து தமிழ்நாட்டில் அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறம் பூம்புகாருக்கு பக்கத்தில் உள்ள மேலே பெரும்பள்ளம், அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட பானை ஓட்டில் வந்து இதே சிந்து சமய சிந்து சமய நாகரிகத்தினுடைய வரி வடிவங்கள் அங்கேயும் காணப்பட்டன. அதை தவிர பேராசிரியர் குருமூர்த்தி எழுதிய நூலில் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட பானை ஓடுகளிலிருந்து கிடைத்த வரி வடிவங்களில் முப்பது சதவீதம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அதே வரி வடிவங்கள்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழர்களுக்கும் பெரிய நெருக்கி நெருங்கிய உறவு இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. அடுத்த ஆராய்ச்சி நம்ம பார்ப்போம். பின்லாந்தை சேர்ந்த ஆய்வாளர் ஆஸ்கோ பர்போலா அவர் என்ன சொல்றாருன்னா, சிந்துவெளி எழுத்துக்களும் ஹரப்பன் மொழியும் தமிழிய குடும்பத்தை சேர்ந்தவை என்று அவர் சொல்கிறார். அவர் ரொம்ப அவர் அவர் ரொம்ப is is very confirm about it. அதாவது நிச்சயமாக தமிழாக தான் இருக்க முடியும் என்று நினைப்பவர்களில் மிக முக்கியமான ஆய்வாளர் ஆஸ்கோ பர்போலா, பின்லாந்து நாட்டை சேர்ந்தவர். அதுக்கு முன்னாடியே அருட்தந்தை ஹெராஸ் என்ன பண்ணார்னா, இந்த இந்த சீல்ஸை படிக்கிறதுக்கு முயற்சி செய்தார், இந்த அச்சுகளை. இப்போ நீங்கள் விஷுவலில் ஒன்று பார்க்கலாம். இந்த விஷுவலில் இருக்கிற அந்த ஒரு முத்திரையில் வந்து நீங்கள் மீன் வடிவம் காணப்படும். இடது பக்கம் பாருங்க, மீன் வடிவம் இருக்கும். இது எப்படி படிச்சாருன்னா ஹெராஸ் அவர்கள், மீன் மீண்டான், அந்த மீன் பக்கத்தில் ரைட்டில் ஒரு இருந்ததுன்னா மீண்டான், கீழே ஒரு கோடு இருந்தால் மீளுவான். இப்படி இந்த வரி வடிவங்களையும் தமிழ் சொற்களையும் இணைத்து பார்த்தவர் ஹேராஸ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் செஞ்சு விட்டார். அது அதற்கு பிறகு ரஷ்ய ஆய்வாளர் யூரி ரோவா கோமா என்பவர் இதுவும் ஒரு ஒட்டிநிலை தமிழ் தாங்கிறார். இதுவும் தமிழ் சார்ந்த ஒரு மொழியாக தான் இருக்க முடியும் இப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் பேசப்பட்டது என்று அவர் சொல்கிறார். அவர் இதை தவிர உயர் திரு பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தன்னுடைய ஆராய்ச்சியில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் இருக்கு இருந்ததோ அங்கெல்லாம் ஆராய்ச்சி செய்து இன்றைக்கு கூட அங்கே பல நகரங்கள் கிராமங்கள் தமிழ் சொற்களை கொண்டதாக உள்ளது என்று கண்டுபிடித்துள்ளார். இதெல்லாம் வந்து தமிழுக்கும் சிந்து ம சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பை அறுதியிட்டு நமக்கு சொல்லுகின்றன என்று பார்க்கலாம். இப்போ அந்த பக்கம் அதர் சைடு ஆஃப் the காயினையும் பார்க்கணும் இல்லையா? சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு சமஸ்கிருத அடிப்படையாக கொண்ட மொழி கொண்ட நாகரிகம்னு சொன்னவர்களும் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ரங்கநாத ராவ் என்பவர் ஃபினீஷிய மொழியும் வடமொழியும் ஒப்பிட்டு ஃபினீஷிய மொழி வடமொழி சேர்ந்தது மொழியைத்தான் வந்து ஹரப்பா நாகரிகம் சிந்து வழியில் பேசினாங்க அப்படின்னு ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கிறார். இதை ஆய்வாளர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. அதே மாதிரி காலம் சென்ற தொல்லியல் ஆய்வாளர் எஸ் ஆர் ராவ் அவர்களும் இது வடமொழிக்கான நாகரிகம் என்று சொல்கிறார். அதற்கும் பெரிய அளவில் ஆதாரங்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்புறம் ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா, வடநாட்டில் இப்போ ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை முழுக்க முழுக்க வந்து ஒரு சமஸ்கிருதம் சார்ந்த ஒரு நாகரிகம் என்பதற்காக பல அட்டம் செய்கிறாங்க. ஒன் ஆஃப் தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் வந்து குதிரையை வந்து அந்த ஒரிஜினல் முத்திரையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு குதிரை வடிவம் வந்து ஏற்கனவே அங்கே இருந்தது என்று ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதி அதை எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருப்போம். இப்போ உலக உலக நாடு ஆராய்ச்சியாளர்கள் இது வந்து பொய் என்று சொல்லிவிட்டார். எதுக்கு இதெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், இப்போ வந்து வடநாட்டில் இது ஒரு ஹாட் டாபிக் இது. ஏன்னா அந்த மொஹெஞ்சதாரோ ஹரப்பா சிந்து சமவெளி நாகரிகம் வடமொழியை சார்ந்தது, வடமொழிக்கு உரியது என்று பலர் அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களால அதை சொல்ல முடியல. ஏன்னா எழுபது சதவீதம் நீங்கள் இதுவரை நடைபெற்ற ஆராய்ச்சி பார்க்கும்பொழுது தமிழ் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று தான் நமக்கு இப்போ தெரிய வருகிறது. இத்தனை ஆண்டுகள் ஆய்வாளர்கள், அப்புறம் பொது ஜனங்கள், அதாவது சாதாரணமாக தமிழ் தெரிஞ்ச எத்தனையோ என் நண்பர்கள் எல்லாமே இதை இந்த ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். இவங்களெல்லாம் ஏன் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியலன்னு கேட்டிங்கன்னா, இந்த மொழியில் வந்து ஒரு ரெசட்டோ சோன் என்ப ஸ்டோன் என்பார்கள். அதாவது இந்த வரி வடிவங்களுக்கு இணையான மொழி என்ன என்பதை இப்போ நம்ம கண்டுபிடிக்க முடியவில்லை. அதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தொம்போதில் ஒரு திருப்பு முனை இந்த ஆராய்ச்சிக்கு ஏற்பட்டது. இதை செய்தவர் அமெரிக்காவில் உள்ள எம்ஐடி ஆராய்ச்சி மாணவர் லியோ என்ற ஒரு சீன மாணவர். அவர் படத்தை நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கலாம். அவருக்கெல்லாம் நம்ம ரொம்ப நன்றி சொல்ல வேணும். ஏன்னா கணினி வழியாக மெஷின் லேர்னிங் முறையில் வந்து அல்கரிதம் ஒன்றை அவர் உருவாக்கினார். அந்த மெஷின் லேர்னிங் வந்து இப்போது லேட்டஸ்ட் டெக்னாலஜி கம்ப்யூட்டரில் கம்ப்யூட்டர் படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அது இந்த ப்ரோக்ராமை பயன்படுத்தி ஒரு தெரிந்த மொழியிலிருந்து தெரியாத மொழியை கண்டுபிடிக்க முடியும் என்று அவர் ஒரு ஒரு அனுமானம், ஒரு ரிசர்ச் பேப்பர் பண்ணார். அதுக்கு என்ன செஞ்சார்னா, கிரேக்க நாகரிகம் சார்பாக நடைபெற்ற அகழாராய்ச்சியில் வந்து ஒரு இது கண்டுபிடிச்சாங்க. லீனியர் பி என்ற ஒரு ஒரு விதம் வரி வடிவங்களை கண்டுபிடிச்சாங்க. அதாவது கிட்டத்தட்ட இண்டஸ் வேலி மாதிரி. அது எந்த மொழியில் பேசப்பட்டது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா முயற்சி பண்ணிட்டு வராங்க. அது எந்த மொழியா இருக்க முடியும்னு கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போ இவர் கண்டுபிடித்த மெஷின் லேர்னிங் முறையில் அகல் அல்கரிதம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி மாடர்ன் கிரீக், இப்பொழுது கிரேக்க நாட்டில் பேசப்படும் மொழியையும் லீனியர் பி அகழாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட வரிவடிவங்களையும் ஒன்றாக இணைத்து பார்த்தபோது அறுபது சதவீதங்கள் அந்த பழைய மொழி இன்றைய கிரேக்க மொழியோடு இணைந்து போகின்றன என்று கண்டுபிடித்தார். இது ஒரு பெரிய பிரேக் த்ரூ இல்லையா? இதை வைத்துக்கொண்டு நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை எப்படி கிராக் பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போ கண்டுபிடிக்கலாம். நம்ம இந்த மெஷின் லேர்னிங் முறையை அல்கரிதம் கண்டுபிடிச்சு ரெண்டு பேர், ரெண்டு ஆய்வாளர்கள் சமீபமாக ஒரு ஐந்து ஆண்டுகளாக இதில் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். அவங்க யாருன்னு பார்ப்போம். ஒருத்தர் ரணோ ராய் அதிகாரி, I think is is Bengali நினைக்கிறேன், பெங்கால் சேர்ந்தவர், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணார்னா, ஆங்கிலம், சுமேரிய மொழி, சமஸ்கிருதம், தமிழ் இவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த மெஷின் லேர்னிங் முறையில் அல்கரிதத்தில் போட்டு இதே இது இவற்றை கூட சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட வரி வடிவங்களையும் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது தமிழ் மொழி அதிகமான நெருக்கத்தில் வருகிறது என்று அவர் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார். இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இது. அதே மாதிரி அனுஸ்மாயி முகோபாத்யாயா என்ற ஒரு பெண்மணி ரிசர்ச் ஒரு நேச்சர் என்ற ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று பண்ணாங்க. நேச்சருங்கிற பத்திரிகையில் பப்ளிஷ் பண்ணாலே அரை நொபேல் பிரைஸ் கிடைத்த மாதிரி என்று சொல்வார்கள். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட வரி வடிவங்கள் முத்திரைகள் எல்லாமே ஒரு வணிகம் சார்ந்தவை, அந்த சீல்ஸ் எல்லாமே வணிகத்தோடு சேர்ந்தவை, அதில் உள்ள அந்த வரி வடிவங்கள்லாம் தமிழ் தான் இருக்க வேண்டும் என்று அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கார்கள். இதை நினைச்ச போது நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்துருக்கோம். சிலப்பதிகாரத்தில் பூம்புகாரை பற்றி பேசும்பொழுது அங்கே மூட்டை மூட்டையாக வந்து வணிக பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன, அது மேலெல்லாம் சீல்ஸ் போடுறாங்க, முத்திரை இருக்கிறது என்று ஒரு சிலப்பதிகாரத்தில் வருகிறது. அப்போதான் இது ஞாபகம் வருது, நமக்கு நினைவுக்கு வருகிறது. ஆகவே இவை எல்லாமே ஒரு சீல்ஸாக இருக்கலாம், வணிகம் சார்ந்த சீல்ஸாக இருக்கலாம். இதை தான் டாக்டர் கல்யாண்ராமன் அவர்களும், அதாவது சரஸ்வதி நதியை பற்றி பிரபலமான ஆராய்ச்சி செய்து வரும் கல்யாண்ராமன் அவர்களும் இதை தான் சொல்றார். ஸோ இது வந்து ஒரு சீல்ஸ், வணிகம் சார்ந்த சீல். பல பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம், தமிழர்கள் உலகமெங்கும் பயணம் செய்து வணிகத்தில் முன்னோடியாக இருந்தார்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகன்னு சொல்லிட்டு. ஆகவே இது வந்து இந்த முழுக்க முழுக்க இது வந்து வணிகம் சார்ந்ததாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது இப்போ அனுமானிக்கப்படுகிறது. இப்போ இதில் நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுல இதுல வந்து இந்த ஒவ்வொரு முத்திரையிலையும் ஒவ்வொரு கதைகள் இருக்கின்றன. இப்போ நீங்கள் விஷுவலில் நீங்கள் ஒன்று பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று காமிக்கிறேன். இதில் முருக வழிபாடு உள்ளது என்று ஒரு ஆய்வாளர் சொல்கிறார். இந்த விஷுவலை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஆறுபடை வீடு அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய ஆராய்ச்சி முடிவு. இன்னொரு பதிவில் வந்து ஆலமரம் இருக்கிறது, தனியாகவே ஆலமரம் இருக்கிறது, விஷுவலில் பார்க்கலாம். ஆலமரம் என்பது கண்ணனுடைய விருப்பமான ஒரு மரம் என்று பகவத்கீதையில் சொல்கிறார். ஸோ ஆலமரத்தையும் அதையும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள் சிந்து மதத்திலையும். மூன்றாவது வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு ஒரு மரத்தை வணங்கி நிற்கிறான். ஆகவே அந்த காலத்தில் வந்து மரத்தை வணங்குவது ஒரு பண்பாடாக இருந்தது என்று தெரிய வருகிறது. அப்புறம் முக்கியமான ஒரு ஒரு அச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்தில் பாருங்க, ஒருவர் யோக நிலையில் உட்கார்ந்திருப்பார். அவரை பசுபதி என்று கூப்பிடுகிறார், சிவபெருமான் என்று சில பேர் சொல்கிறார்கள். இதெல்லாம் எதுவுமே வந்து ஆராய்ச்சியில் நிரூபணம் ஆகாத விஷயங்கள், எல்லாமே அனுமானங்கள் தான். ஆகவே இந்த ஆராய்ச்சியில் நாம் எல்லாமே ஈடுபடக்கூடிய கா காலகட்டம் வந்துடுதுன்னு நினைக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முப்பது பேரில் ஒருவர் வந்து கணினி பயிற்சி பெற்றவர் அப்படி தான் இப்போ சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. அது தவிர பத்து லட்சம் தம் தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஆக மொத்தம் பதினஞ்சு லட்சம் தமிழ் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் இதில் சேர்ந்தாங்கனாலே போகிறோம். தமிழ் ஓரளவு பேச எழுத படிக்க தெரிய வேண்டும், அந்த இலக்கணம் ஓரளவு தெரிந்திருக்க வேண்டும், நான் அவுட் ஆஃப் the box போக வேண்டும். இதெல்லாம் செஞ்சோம்னா இந்த ஆராய்ச்சியில் ஈடுபடலாம். குறிப்பாக அந்த மெஷின் லேர்னிங் முறையில் அல்கரிதம் இதை பயன்படுத்தி சிந்து சமவெளி நாகரிகத்தில் நாகரிகம் யாருக்கு உரியது, அங்கு வாழ்ந்த மக்கள் யார், பேசிய மொழி என்ன என்று நாம் கண்டுபிடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய சாத்தியக்கூறுகள் இப்போ வந்து விட்டது. அது மட்டுமல்ல, அரசியல் தலைவர்கள் இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, Dravida Model. அந்த திராவிட மாடலுக்கு அடித்தளமே இதுதான். இந்த முயற்சியில் நாம் ஈடுபட்டு தமிழ் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்து சமவெளி நாகரிகத்தில் பேசப்பட்டது என்று கண்டுபிடித்தால் எல்லாமே மாறும். உலக வரலாறு மாறும். பண்டைய இந்திய வரலாற்றை முழுக்க முழுக்க நம்ம மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு நாமெல்லாம் துணை போக வேண்டும். இதற்கான தருணம் இப்போ வந்துவிட்டது. இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு ஒரு சராசரி இந்தியன் பதினஞ்சு மணி நேரம் வந்து சோசியல் மீடியாக்காக செலவிடுகிறான். அதாவது மொபைலில் சோசியல் மீடியாவை பார்ப்பதற்காக ஒரு வாரத்துக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் செலவழிக்கிறான். இன்னும் கூடுதலாக ஒரு மணி நேரம் இதுக்காக நம்ம செலவிடுவோமே. செலவழித்து இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஒரு பெரிய திருப்பு முனையை உண்டு பண்ணுவது நம்மளுடைய கடமை அல்லவா? இதை நம்ம செய்யணும் இல்லையா? ஆகவே நேயர்களே, இந்த பதிவில் நானும் உங்களோட சேர்றேன். இந்த ஆராய்ச்சி நாம் எல்லாமே ஈடுபட்டு ஒரு பெரிய திருப்பு முனைக்கு நம்ம எல்லாம் பாத்திரமாகும். மற்றொரு முக்கியமான குறிப்பு நேயர்களே, இந்த சிந்து சமவெளி நாக முத்திரைகளை நீங்கள் ஆராய்ச்சி செய்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அனுமானம் செய்தீர்கள்னு வச்சுங்களேன், எப்படி நீங்கள் டெசிஃபர் பண்ணுறீங்கிறத எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். எந்த முதிரையை நீங்கள் பார்த்து இது எப்படி கண்டுபிடித்தீர்கள், அந்த முதிரையுடைய ஃபோட்டோ, உங்களுடைய எப்படி நீங்கள் கண்டுபிடிச்ச எங்களுடைய விளக்கம், இவற்றெல்லாம் நீங்கள் வீடியோவில் அமைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பேர் ஒன்றாக சேர்ந்தாங்களே, பதின பதினஞ்சு ஒப்பீனியன் வந்து வச்சுங்களேன், எல்லாம் ஒன்றாக சேர்த்து Chanakya டிவியில் இதை நம்ம நிச்சயமாக போடலாம். போடும்போது மற்றவர்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்ச்சி வரும், ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் என்றார். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே, வணக்கம்.